நம்ம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். இன்னைக்கு சிலிண்டர் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு போயிருச்சு, பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்றைக்கு இந்த நாட்டை ஆளுகின்ற நரேந்திர மோடி ஆட்சி மக்களுக்கான எந்த திட்டங்களையும் செயல்படுத்தாமல் முழுக்க முழுக்க கார்பரேட் பெரும் முதலாளிகளுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடன் கொடுக்கிறது, லட்சம் கோடி கொடுக்கிறது. கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அந்த கடனை தள்ளுபடி பண்ணிடுறது. நாமளும் நம்ம ஐயா பாசி அவர்கள் மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கப்போ நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்க கல்வி கடன் வாங்கணும். வட்டி மேல் வட்டி பட்டு இன்னைக்கு வீட்டுக்கு வந்து மிரட்டுறாங்க. பெரும் முதலாளிகள் கடனை தள்ளுபடி பண்ற பாஜக ஆட்சி இந்த ஏழை எளிய மாணவ செல்வங்களுடைய கல்வி கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கலாமா இல்லையா? அதை பத்தி அவர்களுக்கு கவலையே இல்லை. ஆக இந்த காலத்தின் அருமை கருதி நான் உங்களிடத்திலே கேட்பது, நிறைய தேர்தலை நாம சந்தித்திருக்கிறோம். எண்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவங்க தபால் தபால் மூலமா வாக்களிக்கலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் எண்பத்தஞ்சு வயசானவங்கள்ட்ட போய் தபால் ஓட்டு போடுறீங்கன்னா கேட்டா, இல்லையா நான் வாக்குச்சாவடிக்கு வந்துதானே ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்ற சூழ்நிலையில வாக்குச்சாவடியை நாம் பெரிதும் நம்பியிருக்கின்ற மக்கள் வாழ்கின்ற இந்த தேசத்தில் தப்பித்தவறி பாஜக அதிமுக வெற்றி பெற்றால் இந்த நாட்டில் நடைபெறுகின்ற கடைசி தேர்தல் என்பதை நீங்கள் யாரும் மறந்து விடாதீர்கள். அதிபர் ஆட்சி கூட நடைமுறைப்படுத்தப்படும், நம்மளுடைய உரிமைகள் அத்தனையும் பறிக்கப்படும், சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்க முடியாது. ஆக நூத்தி முப்பது கோடி மக்களை பாதுகாக்கின்ற வகையில், இந்த தேசத்துடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற வகையில், சமூக நீதியை, மத சார்பின்மையை, சகோதரத்துவத்தை, இவை எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு உங்க கையில இப்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பதாம் தேதி நீங்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக கை சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடித்தர வேண்டும் என உங்களை பாதம் தொட்டு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இலவச மின்சாரத்தை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தந்தார். இன்றைக்கு முப்பத்தஞ்சு வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கோம். அதே போல ரெண்டாயிரத்தி ஆறுல ஏழாயிரம் கோடி விவசாய கடனை தலைவர் கலைஞர் தள்ளுபடி செய்தார். இதெல்லாம் விவசாயிகளுக்கான திட்டங்கள். இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் விவசாயிகளுக்காக தனி நிதிநிலையை தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இன்றைக்கு இலவச மின்சாரத்தை தந்திருக்கிறார். கடந்த ஆட்சியில் என்ன நிலைமை? எடப்பாடி பழனிசாமி பத்து லட்சம் சர்வீஸ் வாங்கணும்னா மூணு லட்சம் பணம் கட்டணும். அப்படியே மின் கட்டணம் கட்டி மூணு லட்சம் கட்டி நம்ம மின் பெற்றாலும் மின்சார கட்டணம் கட்டணும். இப்படிப்பட்ட நிலைமையை மாற்றி இலவச மின்சாரம் தந்தவர் நம்ம முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி காலை உணவு திட்டத்தை தந்தவர், பெண்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கு மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் தந்தவர், மக்களை தேடி மருத்துவம் மூலமாக ஒரு கோடி பேருக்கு நேரடியாக வீட்டுக்கு மருந்து மாத்திரை கொண்டு போய் கொடுத்த நம்ம முதலமைச்சர், இருபத்தி நாலு லட்சம் குழந்தைகளுக்கு இல்லம் தேடி கல்வியை தந்த நம்ம முதலமைச்சருக்கு, அதே மாதிரி பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணத்தை தந்தார், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை தந்தார், இன்னுயிர் காக்கும் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு போன்ற திட்டங்களை திட்டங்களாக நிறைவேற்றி மக்களுக்கான திட்டங்களை இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்று தந்தவர் நம்ம முதலமைச்சர். நான் அமைச்சராக தலைவரிடத்தில் அருகில் இருந்து பணியாற்றக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மனிதனை மிக்கவர். எந்த இடத்தில் ஒரு சிறு பாதிப்பு ஏற்பட்டாலும் முதலில் ஓடோடி சென்று உதவுகின்ற மட்டுமற்ற ஒரே ஒரு நிகழ்வு தான்.